But John chapter 2 is about demonstration. எப்படி கர்த்தர் கிரியை செய்கிறார், வார்த்தை கிரியை, demonstration. And Jesus starts his first miracle in a wedding. எங்க ஆரம்பிக்கிறாரு? எல்லாம் வெட்டிங் காணா ஏதோ ஒரு ஒரு கல்யாணத்தில் மட்டும் தான் அதை பற்றி பேசுவாங்க. பட் ஆக்சுவலாக அது வந்து இந்த கல்யாணத்தில் பேசுகிற சப்ஜெக்ட் இல்லை, it's subject of revival. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் முதல்ல அற்புதம் செய்கிறார். எங்க செய்கிறாரு? ரிவைவல் மீட்டிங்ல செய்யல. God did not do a miracle in a revival meeting. He did not do a miracle in a crusade, nor in an evangelist meeting. ஜாலியாக ஒரு வெட்டிங்ல சேர்ந்துன்னா அங்கே ஒரு மிரக்கல் நடக்குது. ஐயா, I want to tell you, as believers of Christ, common கேதரிங்ஸில், வெட்டிங்ஸில், ஃபெலோஷிப்ஸில் கர்த்தர் அற்புதத்தை செய்யணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? ஐயா, ஒரு டீ சாப்பிடும் போது அற்புதம் நடக்கணும். இப்போ நீங்கள் முடிச்சுட்டு போகிறீங்க, ஒரு காஃபி சாப்பிட்றீங்க, இல்லை டப்டன் கஃபேல சரவண பவன்லேயே போய் என்ன பண்ணுங்க, லஞ்சு சாப்பிட்றீங்க, ரெண்டு பேரை பார்க்குறீங்க, அங்கே ஒரு அற்புதம் நடக்கணும். புரியுதா? That is God's presence. Every time we think நான் ஒரு ரிவைவல் மீட்டிங் போனோம், ஒரு க்ரூசேட் போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், அவர் கையை வச்சு ஓடு ஓடு, இயேசுவின் நாமத்தினால இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், நீ விடுதலை, அப்பதான் அற்புதம் கிடையாது. நீ ஒரு வெட்டிங்க்கு போனா கூட அற்புதம் நடக்கும்னு கர்த்தர் சொல்றாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? And that's why God started this miracle in a wedding, a place, a community, a group of believers gathered and they were literally having fellowship. And God chose that place for a miracle. Wedding is a place of covenant. John chapter 1, John chapter 2 verse 1 to 3, 1 இலிருந்து 3.
மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானாவூரிலே ஒரு கல்யாணம் நடந்தது.
ம்
இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள்.
ம்
இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
ஆ
திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றார்.
ம் அதாவது பாருங்க, திராட்சை ரசம் குறைவுபட்ட உடனே நேரம் இந்த அம்மா என்ன பண்றாங்க, ஜீசஸ் இங்க ஒயின் இல்லை. அதாவது இது ரிக்வஸ்ட் இல்லைங்க, இது ஒரு ப்ரேயர், இது கான்வர்சேஷனே கிடையாது. நீ நிறைய நேரத்தை நம்ம என்ன தெரியுமா பண்றோம், ஜெபத்தையே தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஜெபம்னா இப்போ மேரி என்ன பண்ணிடணும், பரமண்டலத்தில் இருக்க எங்கள் பிதாவே, அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம், உம்முடைய ராஜ்யம் வருவதாக, ஒயின் இல்லை. Do you understand? We think that's a format. No. ஆண்டவரே தண்ணி இல்லை ஆண்டவரே, ஆண்டவரே மெட்ரோ வாட்டர் ப்ராப்ளம் ஆண்டவரே, ஆண்டவரே ரோடு பள்ளமாகுதாலும், இது கூட ஜெபம். புரியுதா? நிறைய நேரத்தில் நம்ம நீங்கள் ஜெபம் பண்ணியான்னு கேட்டால் நம்ம பண்ணோம், ஐயோ நான் முட்டி போட்டுன்னு ஒரு 3 மணி நேரமா அப்பா இது 1000 ஸ்தோத்திர பலிகளை சொல்ல நினச்சிக்கிறீங்க. புரியுதா? That is not prayer. Me having a regular conversation with God is prayer. ஆண்டவரே காலைல ஏன்ச்ச ஆண்டவரே இந்த ஷூக்கு மேட்சிங்காக சாக்ஸ் கிடைக்கல ஆண்டவரே, ஆண்டவரே என் ஹேண்ட்பேக் பிஞ்சு போச்சு ஆண்டவரே. Do you know this is also prayer? நம்ம பிரச்சனை என்னன்னா ப்ரேயரை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினே நான் என்ன பண்ணுவேன், கேன்சர்னா கத்தர்கிட்ட போவேன், இதுக்குன்னா நான் போக மாட்டேன் கத்தர்கிட்ட. வேலை போதுன்னா அப்படியே கத்தர்கிட்ட போவேன். நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஒரு டிஷர்ட் வேணும்னா நான் கத்தர்கிட்ட போக மாட்டேன். We decide what gets prayed. ஐயா, அந்த ஃபர்ஸ்ட் மிரக்கல்ல கத்தர் நமக்கு சொல்லி கொடுக்குற காரியம் என்னன்னா, எதுனாலும் கத்தர்கிட்ட போ, எதனால நீ ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், இதை தான் கேட்கலாம், இதை தான் பேசலாம்னு ஒரு வரம்பே கிடையாது. எந்த விஷயத்தை குறித்து உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசல, உன் ஃப்ரெண்ட் க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட பாஸ்டர் அந்த மேட்டர்லாம் நான் பேச முடியாது, டேய் நீ பேசுற எல்லா மேட்டரும் அவர் கேட்டுனுக்கிறாரா.
நீ இவன்கிட்ட பேசலாம்னா அவர்கிட்டே பேசலாம். இவன் உன்கிட்ட கேட்டு நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு போய் அவன் என்ன பண்ணுவான்? பிராட்காஸ்ட் பண்ணுவான்டா அவன். அதுக்கு நீ அவர்கிட்டே பேசிட்டு போயிடலாம். Do you understand what I'm saying? You can talk to God about anything. So this message is all about telling you, don't decide what gets prayed. இதுக்கு ஜெபம் பண்ணலாம், அதுக்கு ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு கிடையவே கிடையாது. யோபு எப்படி ஜெபம் பண்ணனா, காலையில் என் சொன்ன பலி செலுத்துறான். என்ன பலி செலுத்துறான்? டெய்லி நைட்டு என் பசங்க பார்ட்டியா பண்ணுகிறானுங்க. எந்த பையன் கூட எந்த பொண்ணு போச்சோ, எந்த பொண்ணு கூட எந்த பையன் போனானுங்கன்னா, எதை குடிச்சானுங்க, எதை பண்ணானுங்க தெரியல, ஆண்டவரே காப்பாத்துங்க. Right? Everyday morning. இன்னைக்கு the mother goes to Jesus and said, Jesus, there is no wine. நம்மளாம் தான் என்ன பண்ணியிருப்போம் அந்த இடத்துல? பக்கத்தில் இருக்கவனுக்கு ஃபோன் பண்ணிச்சு, ஐயா ஏதாவது பக்கத்தில் ஒயினு கீனு கிடைக்குமா? இல்லை நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஆங்கிலோ இண்டியன் அங்கிள் ஆட்டி யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்களா, ஹோம் மேட் ஒயின் ஏதாவது இருக்குதா அவங்க வீட்டில், யாரையாவது கேட்கலாமா? இல்லை அதோட நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருப்போம். தண்ணியை எடுத்து என்ன பண்ணுவோம், ஒயின்லேயே ஊற்றி கொஞ்சம் அதை டைல்யூட் பண்ணி. நம்ம லேடிஸ்லாம் அந்த நாட்கள் இல்லை. நீங்களாம் அந்த பருப்பு ரசம் சாப்பிட்ருக்கீங்களா? பேசிக்காக என்னென்னா, ரசம் இல்லைன்னு வீட்டில் கேட்டீங்கன்னா சாம்பாரில் தண்ணியை ஊற்றி கொடுத்தா அது வந்து அதே diluted version of sambar is பருப்பு ரசம். ஸோ நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, look at different options. And finally when nothing works out, we probably would go to Jesus. But this morning God is telling you, boss, lemon rice வேணுமா ஜீசஸ் கேளு, பிரியாணி வேணுமா ஜீசஸ் கேளு, பிரேக் த்ரூ வேணும்னாலும் ஜீசஸ் கேளு. There's nothing you cannot take it to God. இன்னைக்கு நம்ம ப்ரேயர் எப்படி தெரியுமா இருக்குது லைஃப்பில்? நம்ம ப்ரேயர் எப்படின்னா, இந்த மருந்து பாக்ஸ் மாதிரி. எல்லார் வீட்லேயும் ஒரு மருந்து பாக்ஸ் இருக்குல்ல. ஒரு கோல்டு வந்தால் முதல்ல என்ன பண்ணுறோம், நேராக அந்த மருந்து பாக்ஸ் போயிட்டு நம்மளே எடுத்து என்ன மாத்திரை வந்து போட்டுருவோம். கோல்டு சரியாகல, அடுத்தது என்ன பண்ணுவோம், பழைய ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் எடுத்து போட்டு லாஸ்ட் டைம் கொடுத்தாரு அதே போய் கேட்போம். அப்படி இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா ஃபார்மசியில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருப்பார். அவர் எம்பிபிஎஸ் எஃப்ஆர்சிஎஸ்லாம் முடிச்ச மாதிரி அவர்கிட்ட போய் அண்ணா இந்த ப்ராப்ளம் ஒன்று, அவர் என்ன பண்ணுவார், உனக்கு என்ன சிம்டம்ஸ் அவர் கேட்பார், அவர் மாத்திரை கொடுப்பாரு. அதுவும் வேலைக்கு ஆகணும்னு வச்சுக்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள நம்ம டாக்டர்ஸ் நினச்சிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா என் சர்ச்சில், நம்ம சர்ச்சில் யாருக்காவது பிரச்சனை நிறைய நேரத்தில் என் ஒய்ஃபுக்கு ஃபோன் அடிப்பாங்க, மருந்து என்ன சாப்பிட்லான்னு. அவங்களும் கேட்டு வேலைக்கு ஆகலையா, கடைசியாக அந்த கோல்டு முத்தி போய் பேச முடியாது இரும டைமில் அப்புறம் தான் வந்து என்ன பண்ணலாம், டாக்டர்கிட்ட போகிறது. Today this is our prayer life is also. I go to everybody else when I have a problem. When it's a small cold, I go to everybody else. And still it worsens. Finally, இவரும் ஆகல, அதுவும் ஆகல, ஃபார்மசியும் ஆகல, இந்த மெடிக்கல் ஷாப் பாக்ஸும் வேலைக்கு ஆகல, கடைசியாக நான் ஆண்டவர்கிட்ட போகிறேன். எனக்கு ஆண்டவர் ஒன்று பார்த்து சொல்றார், be it anything, be it cold, be it cancer, be it anything in your life, முதல்ல நீ போக வேண்டியது ஆண்டவர். Throw the medicine box away.
This is stopping you from coming to God, talking to God about anything. முதல்ல நீ போக வேண்டியது அவர் தான், இந்த மாத்திரை டப்பா கிடையாது. And it's not just about sickness, it's about anything in your life. Take it to Jesus. மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அது ஃபன்னியாக இருக்குது, இந்த மேட்டர்லாமா எத்துமா ஃபன்னியாக என்ன வேணா இருந்துக்கிட்டோம். I can have jokes with my God, it can be humorous, but I can take it to Jesus. அதனால this morning, don't decide what gets prayed. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, don't decide. நிறைய நேரத்துலங்க நம்ம செல்ஃப் மெடிக்கேஷனே கொடுத்துனுக்குறோம். நமக்கு இருக்கிற கொஞ்சம் மூளையில் 100 கிராம் மூளையில் நம்ம என்ன பண்ணுறோம், வச்சு நம்மளே எல்லா ஐடியாவும் பண்ணுகிறோம். சிலர் கேட்கலாம், நான் கத்தர்கிட்ட போய் சொன்னாதானான்ட்டு. இதை பாருங்க, வெட்டிங்னா நார்மலாக இன்வைட் பண்ணாதான் போவோம், கரெக்டாக? ஃபியூனரல்னா நம்மளே போயிடுவோம். ஸோ கவலைப்படாதீங்க, ஃபியூனரல்னா அவரே வந்துடுவார், புரியுதா? வெட்டிங்னா இன்வைட் பண்ணும். When you want something, ask Jesus. Jesus was there. It's not that he did not know the problem. He was there. But he was waiting whether they will take it to him. Imagine the first miracle Jesus was teaching us a lesson. முதல் முதல் miracle. God is teaching us a lesson. You can talk to me and pray about anything to me. ஐயா, இன்னைக்கு ரொம்ப ஒரு அசிங்கமான விஷயம் என் வாழ்க்கையில நான் பேசவே முடியாது யார்கிட்டயும், அதுக்கு தான் அவர் இருக்கிறார், அவர்கிட்ட பேசு, புரியுதா? There's something which you cannot talk about to anybody else. You are battling a problem, you are having an addiction, you have a shortcoming. ஐயோ என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அவர் உன்னை பத்தி ஒண்ணுமே நினைக்க மாட்டார், ஏன்னா அவருக்கு தெரியும் உன்னை பத்தி, நீ அவர் பிள்ளை. So talk to Jesus about anything, right? நான்லாம் சில நேரத்தில் ஆண்டவரே எனக்கு இது வேணும் அது வேணும் இஷ்டத்துக்கு பேசுவேன். நான் பாட்டுன்னு ரொம்ப டீட்டெயில்டெல்லாம் கேட்பேன். அவர் பண்றாருன்ட்டு பண்ணி காட்டுவார், ரைட்? சில நேரத்தில் சொல்லுவேன், நான் சில நேரத்தில் நான் ஷாப்பிங்லாம் போகும்போது, ஆண்டவரே I want the best at the lowest cost. அதாவது பெஸ்ட்டு வேணும், ஆனால் லோவஸ்ட் காஸ்ட்டில் வேணும். சில நேரத்தில் போவேன் நான், எனக்கு லோவஸ்ட் காஸ்ட்டில் கொடுக்க ஃப்ரீயாக கொடுப்பீங்களா? கொடுப்பாரு, right? The problem is you did not ask. நீ கேட்கறது தெரியுமா, ஆண்டவரே எனக்கு பெரிய வேலையை கொடுங்க, பெரிய பணத்தை கொடுங்க, அதை வச்சு நான் அதை வாங்குவேன். நான் வந்து ஆண்டவரே எதுக்கு ஆண்டவரே இவ்வளோ, எனக்கு அது வேணும் கொடுங்க. The second point for today is, his timing may not match your watch, but it always brings out the best miracle. அவரது நேரமும் உங்க கடிகாரமும் பொருந்தாமல் இருக்கலாம், ஆனால் அது எப்பவுமே சிறந்த அதிசயத்தை ஒன்று. இப்போ என் வாட்ச்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரிய வாட்ச் கட்டுவாங்க. ஏன் நான் பெரிய வாட்ச் கட்டுவேன்னா, ஒரு வாட்சில் 4 கிளாக் இருக்கும். ஏன்னா most of the time I travel abroad, நான் இந்தியாவிலேருந்து கிளம்பி போய் ஸ்டாப் ஓவர் ஒரு ஊரில் இருக்கும், போகிறது ஒரு ஊரில் இருக்கும். நான் ஒரு ஒரு தடவையும் ஃபோனை தட்டி என்ன டைம் என்ன டைம்னு பார்த்துன்னு 4 ஊர் டைமை நான் செட் பண்ணி போயிடுவேன். நான் எந்த டைமில் பார்த்தாலும் இந்த டைம் என்னென்ன, இந்த ஊரில் என்ன டைம், அந்த ஊரில் என்ன டைம்னு தெரியும். யோசிச்சு பாருங்கள், நம்ம ஊர்லேயே நேற்று பார்த்த என் மனைவியை நான் அடுத்த நாள் அவங்க கிட்ட பேசும்போது என் வாட்சில் வேறு டைம், என் ஒய்ஃப் வாட்சில் வேறு டைம். புரியுதா? அப்போது கர்த்தர் உன்னை பார்த்து என்ன சொல்கிறார்? ஐயா, நீ சில காரியங்களை நீ எதிர்பார்க்குற, ஆனால் என் டைம் வேற. நான் என் டைம் பிரகாரம் உனக்கு செய்யும் போது அது மகிமையாக இருக்கும். It will be glorious says Lord. Amen. And that's what the Lord said. It's going to be glorious. வாசிங்க, நாலாவது வசனம் வாசிங்களேன்.
அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன?
ம் ம் ஆ
என் வேளை இன்னும் வரவில்லை என்றார்.
அதாவது ஸ்திரீயேன்னு ஒன்று எல்லாம் கோச்சுக்கிறீங்க, என்னடா அவர் அம்மாவை ஸ்திரீயேன்னு சொல்லிட்டாருன்னு. God says, dear woman, that's not our problem. இங்கிலீஷில் சொல்றார், that's not our problem. My time has not yet come. What is God says? ஸ்திரீயேன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, கிரீக்கில் வந்து it's called கூனே. கூனே, குணாயு. ஆக்சுவலாக கூனே ப்ரொனன்சியேஷன். ஸ்திரீயேனா ரெஸ்பெக்டட் உமன், அதாவது மரியாதைக்குரியவர்களே. நம்ம ஆளுங்க நிறைய பேர்னா ஸ்திரீயே ஸ்திரீயே என்ன அப்படி பேசுறார் ஆண்டவர். அது மரியாதையோட தான் ஆண்டவர் பேசுறார். அவர் என்ன சொல்றார்? மரியாதையோட, ஐயா மேடம், இது நம்ம பிரச்சனை இல்லைப்பா. ஏன்னா நம்ம டைம், என் டைம் ஒன்றும் வரல, என் டைமில் வந்து அது க்ளோரியஸாக இருக்க போகுது. ஹalleluya. ஐயா, today I want to tell you, probably you are worried about the time. God's time is so perfect. He is not denying, he is developing. சொல்லுங்க, he is developing. நமக்கான காரியத்தை நீங்க அவர் செஞ்சுட்டே வர. சில நேரத்துலங்க நம்மளுக்கு delay is one way of God protecting us also. நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல டிராஃபிக் சிக்னல் பார்த்தீங்கன்னா, the entire traffic signal is managed by green, red. சில நேரத்தில் நம்ம லேன்ல மட்டும் ரெட்டுன்னு ரொம்ப நேரமாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? சில lanes, broader lanes will have red for a long time. அவங்களுக்கு மட்டும் டக்கு டக்குன்னு க்ரீன் போவோம். அவங்க ரெண்டு சிக்னல் விடுவாங்க, நம்மளுக்கு ஒன்று விடுவாங்க. புரியுதா? God is not holding you back from your progress. கர்த்தர் என்ன பண்றாருன்னா, எப்பா, I am actually protecting you from accidents. இப்போ இங்க உனக்கு கிரீன் வந்துச்சுன்னா நீ போவ, நீயே ஒழுங்கா போனா கூட எவனாவது வந்து உன்னை முட்டுவான். புரியுதா? அவன்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு தான் நான் என்ன பண்ணிருக்கேன், உன்னை ஸ்டாப் பண்ணிருக்கேன். நம்மளுக்கு என்ன இருக்கணும், அவனுக்கு கிரீன் வந்துச்சு, அவன் ஃபாஸ்டா போறான், அவன் முன்னாடி போயிட்டான், அவன் முன்னாடி போயிட்டான். ஐயா, அவன் முன்னாடி போனாலும் அங்கே போய் முட்டி நிற்க போறான். நம்மளுக்கு கிரீன் விழும், நம்ம அதை விட ஃபாஸ்ட்டாக போவோம். கவலையப்படாதீங்க. God in fact is protecting us, so trust his timing. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, டைமிங்கை ட்ரஸ்ட் பண்ணுங்க. இப்போ இந்த போன மாதம் இந்த ஜிஎஸ்டியில் ஒரு சேஞ்ச் வந்துச்சு, சரியா? அப்போது வந்து நிறைய பேர் வந்து இந்த கார்லாம் புக் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, என்ன கார் டிலே ஆகுது, கார் டிலே ஆகுது, கார் டிலேனாங்க. அந்த ஜிஎஸ்டி சேஞ்ச் வந்தவுடனே ஒரு ஒரு காருக்கும் அவ்வளோ டிஸ்கவுண்ட் ஜாஸ்தியாக இருந்துச்சு. பார்த்தீங்களா தெரியல உங்களுக்குலாம். அதில் வெயிட் பண்ணோம், நல்ல வேலை நம்ம ஒரு 2 வாரம் வெயிட் பண்ணோம், நம்மளுக்கு இவ்வளோ டிஸ்கவுண்ட் வந்துச்சு. சில நேரத்தில் ஐயா வெயிட்டிங்கில் கத்த டைமிங்கில் டிஸ்கவுண்ட்டும் வரும், ஆசீர்வாதமும் சில நேரத்தில் ஃப்ரீயாக கூட வரும். புரியுதா? அதனால் அவர் வாட்சை ட்ரஸ்ட் பண்ணுங்க. அவர் என்ன சொல்றாரு, ஏன்பா என் டைம் இல்லை இது.
So அதனால you need to understand, he's not withholding, he's orchestrating. God does not mismanage anything. He's actually integrating into his bigger map. மூணாவது காரியம், He doesn't need a new jar to do a new miracle. புதிய அற்புதத்தை செய்ய அவருக்கு புதிய ஜாடி தேவையில்லை. நம்மளுக்கு எப்படி நினைக்கிறோம் தெரியுமா? ஏதாவது கர்த்தர் நம்மளுக்கு ஒன்று புதுசாக செய்யணும்னா நம்மளுக்கு புதுசாக அவர் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சின்னு இருக்கிறோம். நம்மளுக்கு கடன் அடையணும்னா எனக்கு புது வேலை கிடைச்சா கடன் அடைஞ்சிரும், புது வீடு வேணும், எல்லாமே கர்த்தர் எனக்கு அற்புதத்தை செய்யறதுக்கு புது வேணும். அப்போ அவரும் சொல்றாரு, எனக்கு புது ஆள் வேணும்னா ஓகே உனக்கு. God is saying, boss, for me to do a new miracle, I don't need a new jar. I can use the old jar and still perform a new miracle. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வாசிங்க 2, 6, 7, John chapter 2 verse 6 and 7.
யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க 6 கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார்.
ம் ம்
அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள்.
ம் பாருங்க, அதுல நிரப்புறாங்க.
அவர் அவர்களை நோக்கி,
எந்த ஜாடி சொல்லுங்க? ஓல்டு ஜாடி, ஓல்டு ஜார். பாருங்க, sometimes we think we need to replace the old, but God says, I'm going to reuse it to do something new. கர்த்தர் அதை ரீயூஸ் பண்ண போறாங்க. அதை சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொஞ்சம் ஏஜ் ஆச்சுன்னு வச்சுங்களேன், நான் ஒன்று வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு. இதில் வேற எப்பா சிலர் கனெக்ஷனை நான் கட் பண்ணேங்க. சும்மா நம்மளை கொஞ்சம் பாஸ்டர் உங்களுக்கும் கொஞ்சம் வயசாகுதுல்ல, டயர்டாகுது, நம்மளே என்னை ஏற்றி விட்ருவானுங்க. டேய் உனக்கு வயசாச்சுன்னா ஓகேடா, என்ன ஏன்டா வயசாகுது வயசாகுதுன்னு இவனுங்க வயசாகுது வயசாகுதுன்னு சொல்றது போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளும் மைண்டில் போச்சுன்னா ரெண்டு தடவை நானும் வயசாகுதுல்ல அப்படின்னு யோசிச்சேன். சே இவனுங்க கூட சேரவே கூடாதா. Do you understand? We think because we are getting old, probably we are becoming weak, we are losing our strength. புரியுதா? இந்த வயசாகுதுன்னு பேசுகிற கனெக்ஷனை நம்ம என்ன பண்ணோம், கட் பண்ணினோம். ஏ இன்னைக்கு I want to tell you, old jar, old life, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. My God is saying, you know what? Listen to this. I wrote this. He is about to reuse what you were about to retire. You wanted to retire with this. You wanted to shut this down. But God says, no, I want to reuse. அதான் இன்னைக்கு நான் சொல்றேன் boss, after a certain age, இன்னைக்கு ஒருவேளை probably a lot of elders are there in the church or youngsters are certain, oh my season is over, அந்த காலத்துலேயே நான் அதை செஞ்சிருக்கணும், இந்த சீசன் முடிஞ்சிச்சு, இதுக்கு மேலே என்னால் இப்படி வாழ முடியாது, அதுக்கு மேலே என்னால் பண்ண முடியாதுன்னா ஆண்டவர் சொல்றாரு, அதே பழைய ஜாடி, ஆனா புது வைனை கர்த்தர் செய்வார். Amen. God wants to reuse the old jar for a new miracle. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? I want to encourage everybody. Guys, probably your life today looks like an old jar.
You miss the opportunities, you have a broken life. அந்த ஓல்டு ஜார்ல பார்த்தீங்கன்னா கிராக் இருக்கும், அழுக்கு இருக்கும். It's an old jar. But my God says, boss, I'm about to make new wine in that old jar. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? God wants to reuse this jar. ஒரு ஃபேக்ட்ரியில் பழைய மிஷின் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சாம். ஸோ என்ன பண்ணாங்கன்னா, they installed a new machine instead of the old machine. ஆனால் ஃபைனலாக என்னாச்சு, அந்த நியூ மிஷினை வேலை செய்யல. So they call the engineer. The engineer came back, took the old machine. என்ன பண்ணார்னா, ஓல்டு மிஷினில் he poured in some new oil, and after the new oil, the old machine started working in perfect condition. முன்னாடி இருந்ததை விட இன்னும் பெட்டரா பழைய மிஷின் வேலை செய்ய. ஐயா, today God is saying, all you guys need is some new oil. புது எண்ணெய் தான் உன் வாழ்க்கையில் வெறும். கர்த்தர் அந்த புது எண்ணெயை உன் மேலே ஊற்ற ரெடியாக இருக்கிறாரு. அந்த எண்ணெய் ஊற்ற ஊற்ற முன்னாடி வேலை செஞ்சதை விட இந்த மிஷினு இன்னும் சூப்பராக வேலை செய்ய முடியாது கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. All you need is some new oil. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நியூ ஆயில். எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு, ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஆயில் வரும் இங்கேருந்து. சில நேரத்தில் அந்த சலூன்லாம் போகும்போது ஷேவ் பண்ணிவிட்டு ஹெட் மசாஜ் பண்ணுவாங்க, பண்ணுங்க அப்படின்னு, ஆயில் போடுவா அப்படின்னுவாங்க. அங்கேருந்தே வரோங்க, நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு. நான் உங்களுக்கு வேணா கூட இங்கேருந்து எடுத்துங்கன்னுவேன். சிலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆயிலி ஃபேஸ், ஆயிலி ஹெட், அதெல்லாம் நியூ ஆயில் கர்த்தர் கொடுக்குறாரு. Don't stop the oil. I want tell you, it could be a new old machine, but all you need is just some new oil. And God wants to make sure that this machine functions well. Fourth point. Now, the wine, it doesn't change in the jar, it changes in the journey. அதாவது இந்த அற்புதம் வந்து ஜாடியில அது மாறாது, ஜேர்னியில் மாறும். ஜேர்னியில் மாறும்னா அது எப்போ மாறும்னா, அது எத்தனை போய் யூஸ் பண்ண போறீங்களா அப்போ தான் மாறும். நம்மளுக்கெல்லாம் எப்படி தெரியுமாங்க, ஆண்டவர் தண்ணியை ஊற்றினோன்னு வைன் ஆயிடுச்சா வைன் ஆயிடுச்சா வைன் ஆயிடுச்சான்னு இருப்போம். எப்படி ஆண்டவர் ஊற்றுனவொன்னு மிரக்கல் நடந்தோம். வாசிங்க, என்ன சொல்றாரு ஆண்டவர்? 7 and 8 வாசிங்க.
இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார்.
ம் ம்
அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள்.
ம் ம்
அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார்.
நீங்க மொண்டு பந்தி விசாரிப்பு கார இடத்துல, அதாவது see, look at this, they poured the water in the jar. Color has not changed, smell has not changed. நம்மள என்ன பண்ணிடுவோம், விரலை விட்டு நக்கி பார்த்துருப்போம். சிலர் வீட்டில் கரண்டியை கூப்பிட்டு பக்கத்தில் இருக்கிறவனை ஊற்றி நீ கொஞ்சம் எப்படி உப்புக்குதா?
We look at the jar, probably today when we look at our lives, color மாறல, டேஸ்ட் மாறல, ஒன்றுமே மாறல, கன்சிஸ்டன்சி மாறல, இப்படியே இருக்குது. ஆனால் God is saying, boss, take the jar, start using it. நீ எடுத்து நீ கொண்டு போய் பயன்படுத்தும் போது ஊத்துற இடத்துல அது வைனா மாறி இருக்கும். Amen. God is saying it's not going to change in the jar. அதுதாங்க ஃபெய்த். கர்த்தர் என்ன சொல்றாரு, ஐயா யோர்தானை பிரிச்சுட்டு உன்னை நான் கடக்க சொல்ல போறல. You step into Jordan, get both the feet into Jordan. ரெண்டு ஃபீட்டையும் ஜார்டன்ல இறக்கு, Jordan will split. Right? 10 குஷ்டரோகிகள் ஆண்டவர்ட்ட வராங்க. 10 lepers come to Jesus. அவர் சொல்றாரு, நீ சுகமாயிட்டீங்க, போய் ஆசாரியரை பாருல. நீங்க ஆசாரியரை போய் பாருங்க. ஆசாரியரை போய் பார்க்க போறாங்க. போற வேலையிலேயே they were healed. புரியுதா ஐயா? இன்னைக்கு God is saying step out in faith. நீ உட்காந்துனே கத்தர் அற்புதம் செஞ்ச பிறகு எந்திரிப்பேன், கத்தர் பண்ண பிறகு எந்திரிப்பேன், கத்தர் பண்ண பிறகு எந்திரிப்பேன். ஐயா அவர் என்ன சொல்றாரு, இந்த ஓல்டு மிஷினை நான் ஓட வைப்பேன், இது எண்ணெயை ஊற்றி பார்த்தீங்கன்னா இதை ஓட வைப்பேன், நீ கவலைப்படாத, நீ எந்திரிச்சு நட, கத்தர் உன்னை நடக்க வைப்பார். எனக்கு ஒரு லாஸ்ட் வீக் கொஞ்சம் நிறைய ஸ்கேன்லாம் எடுத்தாங்க. அந்த ஸ்கேன் நடக்கும்போது ஒரு ஃபுல் ஸ்பைன் எம்ஆர்ஐ பண்ணாங்க. அதில் எம்ஆர்ஐ பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இருக்கிற மொத்த டிஸ்கில் 11 டிஸ்க்கும் எனக்கு டிஸ்க் ஸ்லிப்பாக இருக்குது. All 11 disc slip disc. எவ்வளோ? 11 ஸ்லிப் டிஸ்க்கு. அதை போட்டிருந்தாங்க. D3 4 5, அப்புறம் C4 5 6, அப்புறம் L1 L3 L4, பெரிய லிஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஏதோ ஓட்டர்ஸ் லிஸ்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் L4 L5 எல்லாம் ரொம்ப டேமேஜ்டு. நீங்கள் நிற்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது, நீங்கள் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாத மாதிரி அது ரொம்ப சொல்லியிருந்தாங்க எனக்கு. அதனால் ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்க. ஐயா ஆனாலும் ஒவ்வொரு நாளும் நான் படுத்துனே ஆண்டவரே என்னை குணமாக்கி வலி போன பிறகு எந்திரிக்கலாம் இல்லை, வலியில் நான் எந்திரிக்கிறேன், கர்த்தர் கிருபையில நான் நடத்துவார். Hallelujah. Every day I get up and I come and the miracle happens in my journey. I can't be lying down and saying. And இன்னொரு சில நேரத்தில் என்ன கடுப்பு தெரியுமா, ஆண்டவர் நம்ம இவ்வளோ பேருக்கு ஜெபம் பண்ணுறோம், எல்லாருக்கும் ஹீலிங் நடக்குது, நம்மளுக்கு ஏன் இது, என் கிருபை உனக்கு போதும்னு. சரி விடுங்க, அது ஏன் உங்ககிட்ட கேட்டுன்னு போனால் ஏஞ்சி போக வேண்டியதுதான் நம்ம. So I want to tell you, you are probably waiting for the miracle. God is saying the miracle is in the journey. நீ எடுத்துன்னு போய் ஊத்து, அதை அற்புதமாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? So I want to tell you, dear children of God, if you look at a printer, when a printer prints a picture, ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிக்சர் வரவே வராதுங்க. அந்த பிரிண்டர் பிரிண்ட் பண்ணினே இருக்கும். ஆனால் பிரிண்ட் பண்ணி முடியும் போது தான் தெரியும், it will reveal the picture. Today God is also printing a picture in your life. Probably when it begins, ஒண்ணுமே அந்த பிக்சர் மாதிரி தெரியாது. But God is painting a beautiful picture in your life and it's getting printed right now. During the journey, you will know and see the miracle that God is using in your life. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லு, புது பிரிண்ட் போடுறாரு.
What looks like water in your hand will turn into wine in his timing. It will turn into wine in your journey. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. நீ கடந்து போய் கொண்டிருக்கும் போதே கர்த்தர் ஒரு அற்புதத்தை உனக்காக செய்ய போகிறார். Last point for today. Your next season, come on, say next season, will taste better than the previous. அடுத்து வர காலகட்டம் முந்தியதை விட சிறந்ததாகவே இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Come on, say my next season. I'm looking for the next season. My next season will be the best season. Right? John chapter 2 verse 10. யோவான் 2:10.
எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து
Always the host serves the best wine.
ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு
ஜனங்கள் திருப்தி அடைந்த பிறகு
ருசி குறைந்ததை கொடுப்பான்.
ருசி குறைந்ததை, சார் ஓகே தானே சார், நீங்க வைன் சாப்பிட்ட மாதிரி படிக்கிறீங்க. ருசி குறைந்ததை
கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான்.
நீரோ நல்ல ரசத்தை இது வரைக்கும், you preserved the best for the last. சரி, நாமளா நீங்கள் நம்ம கல்யாணத்துக்கு போனால் கூட பார்த்துருக்கீங்களா, முதல் பந்தியில் போட்டுருவாங்க. அது கூட ஃபஸ்ட்டு டைம் தான் பீஸு கிடைக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு போடும்போது பீஸு போட்டுருவாங்க. அப்புறம் செகண்ட் டைமு அது பீஸை நீ கேட்டாலும் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பானுங்க. அடுத்தது ரைஸும் வந்து வேறு ஏதோ ஹோட்டல்லேருந்து எடுத்துன்னு வந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு போட்டதுக்கு செகண்ட் போட்டெல்லாம் மாறி இருக்கும் சில இடத்துல. சரி, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு கேட்டுற, நம்ம சர்ச்சில் நம்ம ஆனிவர்சரிக்கெலாம் பிரியாணி சாப்பிட்றீங்களா, எப்படி இது பிரியாணி? கடைசி வரைக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த கேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் போயிட்டு எல்லாம் பந்தியெல்லாம் முடிஞ்சோன்னா கடைசியாக இந்த பொண்ணு மாப்பிள்ளை வீடு வந்து உட்காருவாங்க. நான் யோசிப்பேன், என்னடா எல்லாம் முடிஞ்சிச்சு, ஸோ அவங்களுக்கே என்ன இருக்கும்னு பார்த்தா, கடைசியாக எல்லாம் முடிஞ்சு அந்த பொண்ணு மாப்பிள்ளை வீடு ஃபுல் ஃபேமிலி வைக்கும்போது பார்த்தா இவர் ஃபுல்லாக செட் பண்ணுவார் ஒரு மெனு. டேய், மெயின் மெனுவில் இந்த ஐட்டம்லாம் இல்லையடா. இதில் பார்த்தா ஆடு காலு எல்லாம் எல்லாம் இவ்வளோ பெருசாக இருக்கும். It's like boss, how come? And அது அந்த நேரத்தில் அவ்வளோ சூடாக இருக்கும். அதை வெவ்வேறு டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க 12:30 மணி நடுராத்திரியில். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த பிரைட் குரூமோட இருந்தவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். I was like, boss, this guy who's into catering business, if he can save the best for the last, அவனே சிறந்ததை அவங்களே சிறந்ததை வைக்க முடியும்னா, ஐயா எனக்கு என் கர்த்தர் சொல்றாரு, இது வரைக்கும் நீ பார்த்ததெல்லாம் பெஸ்ட் இல்லையா, நீ நினைக்கிற அதுதான் உன் best season. I had my best time. சிலர்லாம் people talk about their college days. I can never forget my college days. I had so much fun. What a life I had. Boss, your best days are yet to come. பாஸ்ட்டை பார்த்து என் வாழ்க்கை அப்படி இருந்தது, ஃபஸ்ட்டு வாழ்க்கை இப்படி இருந்தது, செகண்ட் வாழ்க்கை இருந்தது, சான்ஸே இல்லை. என் கர்த்தர் ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறாரு. நீ ஆண்டவர் பார்த்து சொல்வ, ஆண்டவர் எப்படி ஆண்டவர் ஒவ்வொரு தடவையும் டாப் அப் பண்ணினே இருக்கிறீங்களா ஆண்டவர்? You keep giving me the best every time, Lord. It gets better in my life. And I want to tell you, Your next season is going to be the best season in your life. The next season you're going to have great health. Amen. The next season உங்களுக்கு நல்ல ஹெல்த்தை கர்த்தர் கொடுப்பாரு. Next season you will have a bigger breakthrough. Next season God will use you more. Hallelujah. இந்த வைன்ல வந்து they call something called the vintage wine. இந்த ஏஜ்டு பேரல்னுவாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த வைன் எவ்வளோக்கு எவ்வளோ ஓல்ட் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ it taste better. And they reserve it for the best. சில நேரத்தில் இந்த விண்டேஜ் வைன்லாம் they reserve it for the best. எனக்கு God is still holding on the best breakthroughs and miracles in your life. Yes, of course you've seen failures. There have been mishaps உன் வாழ்க்கையில். அதனால் நீ நினைக்கிற எப்பா இப்படி மாதிரி ஆயிடுச்சுன்னு, சான்ஸே கிடையாது. என் ஆண்டவர் சகலத்தையும் புதிதாக செய்வார். தாமஸ் எடிசன் 67 வயசு இருக்கும் போது ஒரு பெரிய மிஸ்ஹாப் ஆச்சு அவர் வாழ்க்கையில். இன் 1914 பார்த்தீங்கன்னா அவருடைய massive research lab, about 10 buildings was burnt. You have known it. 67 years அதுக்கு முன்னாடி நிறைய கண்டுபிடிச்சிருக்காரு. It was burnt, ஃபுல்லாக burnt. So ஒரு பையன் Charles Edison is coming and standing and is shocked. ஃபுல்லாக ஷாக் ஆகிட்டான். டேடி ஃபுல்லாக it's burnt. இவர் பார்த்தா கூலாக பாக்கெட்டில் கை விட்டு பார்த்துக்கிறாரு இவர் தாமஸ் எடிசன். அவர் பையன் கிட்ட சொல்கிறாரா, டேய் கோ பிரிங் your மதரா, உங்கள் அம்மாவை கூட்டுமா, இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபயரை நம்மளால் திருப்பி பார்க்க முடியாது, செம்ம சீன் ஆகுது, உங்கள் அம்மாவை கூட்டு வந்தார் அவர். Bring your mother so that you can watch this big fire. என்னன்னா he said, you know what boss, இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சதெல்லாம் பழசு, it's all gone. Now the ground is clear, we can start new. இதுக்கு மேலே நிறைய புதுசை கண்டுபிடிக்கிறதுக்கு we can have a fresh start. So all the millions which is gone for a loss is not a big loss for us. And you know what? மூணே வாரத்தில் they reconstructed the lab and அதுக்கப்புறம் they had bigger findings. அவர் வாழ்க்கையில் அந்த 67 வயசுக்கு அப்புறம் இன்னும் நிறைய பெரிய கண்டுபிடிப்புல புது லேப்ல கண்டுபிடிச்சார்னா தாமஸ் எடிசனு நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய கிரியேட்டர் இருக்கிறார்ப்பா. அவர் இன்னும் பெரிய லேபை கொடுப்பாரு, இன்னும் பெரிய காரியங்களை செய்வாரு. He has reserved the best for the last in our life. And I want to tell you, your next season is going to be the best season. You need to believe it, you need to declare it.